இன்று 14ஆம் திகதி நவம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், மாலை 6:45 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்கள். சகோதர வகையில் அன்பு தொல்லைகள் வந்து போகும். மாலையில் இருந்து மகிழ்ச்சி தொடங்கும் நாள். ரிஷபம், குடும்பத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். மாலை 6:45 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். மிதுனம், கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். கடகம், மற்றவர்களை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். சிம்மம், எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் நிம்மதி உண்டு. எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். கன்னி, குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உறவினர் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியம் கூடும் நாள். துலாம், இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். விருச்சிகம், மாலை 6:45 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். மாலையிலிருந்து நிம்மதி கிட்டும் நாள். தனுசு, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். மாலை 6:45 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். மகரம், உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். சொந்த பந்தங்களின் சுயரூபம் தெரிந்து செயல்பட தொடங்குவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். சிறப்பான நாள். கும்பம். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். சகோதரர்களின் அரவணைப்பு அதிகரிக்கும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். மீனம். உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். சாதிக்கும் நாள்.